இந்த பயிற்சி காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய 3 முக்கியமான காரியங்கள் இருக்குது. முதலாவது என்ன அப்படின்னா, எப்போல்லாம் நீங்கள் தண்ணியை தொடுறீங்களோ அல்லைனா தண்ணி எப்போல்லாம் உங்கள் மேலே படுதோ, தண்ணியோட எப்போல்லாம் நீங்கள் தொடர்பு கொள்கிறீங்களோ, குடிக்கும்போதோ குளிக்கும்போதோ எப்பவும் என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த நீருக்காக நன்றி, இந்த நீர் எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருவதற்காக நன்றி, என்னுடைய சரீரத்தில் இருக்கிற அழுக்குகளை கழிவுகளை எல்லாம் இந்த நீர் வெளியேற்றுவதற்காக நன்றி, என்னுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் இந்த நீர் சுத்திகரிப்பதற்காக நன்றி, என்னுடைய சரீரத்திலையும் என்னுடைய மனதிலும் இருக்கிற பாவ கரைகளை எல்லாம் இந்த நீரானது சுத்திகரிப்பதற்காக நன்றி அப்படின்னு உங்களுடைய சொந்த வார்த்தையில நீங்கள் அந்த தண்ணீருக்கு நன்றி சொல்லணும். ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, ஒரு 500 ரூபாய் நோட்டை எடுத்து எப்போதும் உங்கள் கண்ணில் படும்படியான ஒரு இடத்துல வைங்க. அந்த ரூபாவை பார்க்கும்போதெல்லாம் இந்த செல்வத்திற்காக நன்றி, இந்த ஆசீர்வாதத்திற்காக நன்றி, இந்த பணத்திற்காக நன்றி, இந்த வற்றாத செல்வத்திற்காக நன்றி அப்படின்னு நீங்கள் அடிக்கடி சொல்லணும். மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னா, உங்களுடைய உள்ளங்கைக்கு அடக்கமான ஒரு பொருளை வச்சுக்கோங்க. அது ஒரு காயினாக இருக்கலாம், இல்லைனா நீங்கள் ஜெபம் பண்ணும்போது பயன்படுத்துகிற ஒரு பொருளாக இருக்கலாம். நீங்கள் நன்றியை எழுதும் போதும் அதை சொல்லும் போதும் இந்த பொருளை உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. இன்னும் நீங்கள் அந்த நாள் முழுவதும் எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாம் அந்த பொருள் உங்களோடே இருக்கும்படியாக உங்கள் பேக்லேயோ உங்கள் பர்ஸ்லேயோ உங்களுடைய பாக்கெட்லேயோ இருக்கும்படியாக பார்த்துக்கோங்க. இன்னும் ராத்திரி தூங்கும்போது கூட அந்த பொருள் உங்கள் பக்கத்தில் இருக்கும்படியாக பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த மூன்றையும் இந்த பயிற்சி நாட்களில் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். வாழ்க்கையோடு ஒன்றித்து நன்றி சொல்வதற்கு அது ரொம்ப வாய்ப்புகளை கொண்டு வரும். நன்றி, வணக்கம்.